அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் நல்லா முன்னுக்கு வர்றது, ஒரு சாதனை செய்யக்கூடிய ஆற்றல் இதெல்லாம் எப்படி வருது பார்த்தீங்கன்னா, ஜீரோவில் இருப்பாங்க. ஜீரோவில் இருந்து கஷ்டப்பட்டு தொழிலில் முன்னுக்கு வந்து ஒரு பெரிய ஆளாகி ஒரு சாதனை செய்யக்கூடிய ஆற்றல்லாம் யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகத்தில் எட்டாம் பாவம் எட்டாம் பாவம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ஆறு பத்தாம் வீட்டை தொடர்பு கொள்ளணும். அதாவது எட்டாம் பாவத்தோட உப நட்சத்திரம் தான் நின்ற நட்சத்திரம் உப நட்சத்திரம் மூலியமாக ரெண்டு நாலு ஆறு பத்தை தொடர்பு கொள்ளணும். என்ன காரணம்னா, இந்த எட்டாம் பாவம் சொல்றது ஒரு வலி வேதனையை கொடுக்கக்கூடியதுங்க. எட்டாம் பாவம் ஒரு ஜாதகருக்கு வலுத்து இருந்தாதான் அவங்களுக்கு போராடக்கூடிய எண்ணங்கள் வரும். இப்போ இதே எட்டாம் பாவம் வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் பாவம் ஒன்று மூணு அஞ்சு ஒன்பது இந்த மாதிரி இருந்துச்சுன்னா எட்டாம் பாவம் வலு குறைஞ்சு போகும். அவங்களுக்கு வந்து போராடக்கூடிய தன்மை எண்ணங்கள் இருக்காது. அதாவது ஒரு சாதனையை செய்யணும்னா அவங்களுக்கு போராடக்கூடிய எண்ணங்கள் சிந்தனைகள் இருக்கணும். எந்த கஷ்டம் வந்தாலும் அதை பேஸ் பண்ணி போகக்கூடிய அமைப்பா இருக்கணும். அந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்க தான் சாதிக்க முடியும். அது பார்த்தீங்கன்னா இந்த அமைப்புல உள்ளவங்களுக்கு தான் அந்த சாதனை செய்யக்கூடிய அமைப்பா இருக்கும். சரிங்களா? ஓகே, நன்றி, வணக்கம்.